வணக்கம். கம்யூனிசம் கம்யூனிசங்கிறது லிட்ரலி சொல்ல போனாக்கா அது ஒரு தேவையே இல்லாத ஐடியாலஜி. நம்ம ஊரில் அதை ஃபிலாசபின்னு சொல்லுவாங்க, தத்துவம்னு சொல்லுவாங்க. தத்துவம்லாம் கிடையாது, சரிங்களா? அது ஒரு கொள்கை, அவ்வளோதான். ஒரு ஆட்சி அமைப்புக்கான கொள்கை, தத்துவம் கிடையாது. தத்துவங்கிறது ஐடியாலஜியோட சுப்பீரியரான விஷயம். இந்த குழப்பமே நம்ம ஊரில் நிறையா இருக்குது, அதை போட்டு ஒட்டிட்டு கிடப்பாங்க. ஏன் அது ஒரு தேவையில்லாத ஒன்று, ஒரு தவறான சிந்தனை அப்படின்னாக்கா அதுக்கான காரணத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், சரிங்களா? கம்யூனிசங்கிறது என்னன்னா, ஒரு சாதாரணமாக விளக்கணும் அப்படின்னா ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி. தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, அவங்களோட நாலு பிள்ளைங்க, ஒரு நாலு பையங்க, ரெண்டு பொண்ணுங்க கட்டி கொடுத்துட்றாங்க. ஸோ நாலு மருமகள்கள், அந்த நாலு பையங்களுக்கும் ஆளுக்கு ரெண்டு பிள்ளைங்க, இவ்வளோ பேரும் ஒரு குடும்பத்தில் இருக்கணும். ஒரு விவசாய குடும்பம், சரிங்களா? அவங்க வேறு வேலைக்கெல்லாம் போகல, அவங்களுக்கு ஒரு அஞ்சு ஏக்கர் நல்லா இருக்குது, அதில் பாடுபடுறாங்க. மருமகள்கள் வீட்டு வேலை, இந்த துணி துவைக்கிறது, சமைக்கிறது, கூட்டு சுத்தம் பண்ணுறது, மாடு கன்று பார்க்குறது, இதை பார்க்குறாங்க. அந்த அப்பா குடும்ப நிர்வாகம் பார்க்குறவர், நல்லது கெட்டது தேவை துக்கத்துக்கு போகிறவர். பையங்க அந்த வயல் வேலையை பார்க்கணும், விவசாயம். ஸோ அந்த விவசாயத்துலேருந்து அவங்களுக்கு வந்து ஏதோ வரும், ஒரு வருமானம் வரும். அதை தான் அவங்க வந்து எல்லாமே பண்ணணும். அவங்க துணிமணியாக இருக்கட்டும், அவங்க சாப்பாட்டுக்காக இருக்கட்டும், பொழுதுபோக்கு அதெல்லாம் சொல்லவே இல்லை. இதை வச்சுட்டு வாழணுனாக்கா எப்படி வாழ முடியுமோ அப்படி தான் வாழ முடியும். இது ஒரு குடும்பத்துக்குள்ளேயே சகிச்சு வாழ முடியாதுன்னா, ஏன்னா வந்து அப்பா வந்து அவர் வந்து துப்பாக்கி எடுத்து சுட முடியாது, கம்பு எடுத்துட்டு அடிக்க முடியாது. ஒரு பையன் வந்து அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வரும்போது வர முடியாது. இது ஒரு குடும்பத்துக்குள்ளேயே இன்னைக்கு சாத்தியம் இல்லை. அப்படிங்கும்போது இதை ஒரு நாட்டுக்கு சாத்தியம் பண்ணணும் அப்படின்னாக்கா, ஒன்று அந்த குடும்பத்துக்குள்ளேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வருமானங்கிறது வெளியிலேருந்து வாங்கக்கூடிய பொருள்களுக்கு வருமானம். அப்போ இவங்க வெளியிலேருந்து வாங்கணும் அப்படின்னா ஏதாவது இவங்க வெளியில் விற்கணும். ஸோ இவங்களோட உற்பத்திங்கிறது அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கும்போது என்னத்தை விற்கிறது? ஏன்னா இவங்களுக்கு ரீசோர்ஸுங்கிறது கம்மி. அப்போது இவங்க வந்து பக்கத்தில் வேலை தேடுறவனுக்கும் வேலை கொடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கே இவங்க உழைப்பு வந்து இவங்களுக்கே வந்து போதுமை போ அதிகமாக இருக்குது. அப்படிங்கும்போது இதில் வந்து அந்த இயக்கவாதம் முடக்குவாதம்லாம் என்னென்னமோலாம் பேசி உங்களை குழப்புவாங்க. இந்த கருப்பு சட்டையை மாட்டிக்கிட்டு சிவப்பு சட்டையை மாட்டிக்கிட்டு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க, சரிங்களா? சிம்பிள். அப்போது கம்யூனிசம் பேசும்போது நம்ம வந்து இன்னைக்கு எல்லாமே தனி குடும்பம் ஆயிட்டாங்க, அவ்வளோதான். ஏன்னா அதை கலெக்டிவாக பண்ண முடியல, எல்லாரும் ஈக்குவலாக வேலை பா பார்க்கணும். அது ஒரு குடும்பங்கும்போது அதை வந்து ஏதோ பஞ்சாயத்து பண்ணி விட்டுடலாம். ஒரு நாடுங்கும்போது அவங்க துப்பாக்கி முறையில் தான் ஆட்சி பண்ணுவாங்க. அப்போ வந்து சர்வாதிகாரம், ஆட்சியில் இருக்கிறவன் வந்து அவன் கருத்தை மக்கள்கிட்ட தி திணிக்கணும்னா சர்வாதிகாரத்தை தான் செய்யணும். ஸோ ஓகே, இப்போ கம்யூனிசம் அப்படின்னு பேசும்போது கார்ல் மார்க்ஸை பற்றி பேசணும். கார்ல் மார்க்ஸ் ஏன் இந்த ஐடியாவுக்கு வர்றாருன்னா, நம்ம பன்னெண்டு பதிமூணாவது நூற்றாண்டுல கிரீக்ல வந்து தத்துவம் அப்படிலாம் பறக்குது. ஏன்னா மாற்று சிந்தனைகள் அவ்வளோதான். தத் தத்துவங்கிறது இன்னைக்கு இருக்கிறதுலேருந்து மேம்படுத்துறதுக்காக இதை ஒரு ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு அதுக்கான நிறைய அணுகுமுறைகளை கொண்டுகிட்டு வந்து அதுக்கு ஒரு வழிமுறையை செயல்படுத்தி அது ஒரு நல்ல செயல்முறைன்னா அதை பண்ணுறது. மாற்று சிந்தனை அவ்வளோதான், மாற்றி யோசிக்கிறது. ஸோ அங்கே வருது. பதினேழாம் நூற்றாண்டில் வந்து இத்தாலியில் அந்த மறுமலர்ச்சி ஆரம்பிக்குது. ஸோ அது யூரோப்பு அதான் அப்படியே. அப்போது இந்த பிரெஞ்சு ரெவல்யூஷன், அமெரிக்காவோட சுதந்திரம், யூஎஸோட சுதந்திரம் பிரிட்டனுக்கிட்டேருந்து, இதெல்லாம் என்ன பண்ணுதுனாக்கா வந்து மன்னராட்சிகள்லேருந்து விடுதலை வருது. மன்னராட்சிகள்னாக்கா வந்து அப்சல்யூட் மோனாக்கின்னு சொல்லுவாங்க. நீங்கள் உலகத்தில் உள்ள ஆட்சி முறைகள் எப்படின்னாக்கா மன்னர் முழு அதிகாரத்தோட ஆட்சி பண்ணுறது, சரிங்களா? பிரிட்டிஷ்காரன் இந்தியாவுக்கு வரலன்னா இந்தியாவும் இன்னும் பல மன்னர்கள் ஆட்சிகளுக்கு கீழே தான் இருந்திருக்கும். குறிப்பாக இஸ்லாமிய ஆட்சிகளுக்கு கீழே தான் இருந்திருக்கும். இன்னைக்கு வரைக்கும் மாறி இருக்காது. அப்போது யூரோப்பில் வந்து அந்த பிரான்ஸில் வந்து அந்த லூயி ஃபேமிலி வந்து அவங்க அந்த ரெவல்யூஷனுக்கு அப்புறம் போயிடுறாங்க. அங்கே அந்த ஆட்சி மாற்றங்கள், அந்த புது புது சிந்தனைகள் உருவாகுது. ரஷ்யா அங்கே வந்து மன்னராட்சி, பெல்ஜியம் மன்னராட்சி மன்னராட்சி இன்னைக்கு வரைக்கும் வந்து பெல்ஜியம் வந்து கான்ஸ்டியூஷன் மன்னராட்சி. அப்புறம் வந்தாங்கன்னா ஸ்வீடனு, எல்லாமே மன்னராட்சி நாடுகளாக தான் இருக்குது. வியன்னா, அது எல்லாமே, சரிங்களா? அப்போ இது முழு அதிகாரத்தையும் மன்னர்கிட்ட இருக்கிறதுனால மக்களுக்கு அந்த ஒரு சுதந்திரம், அவங்களோட வளர்ச்சியில கட்டுப்பாடு இதெல்லாம் இருக்கும்போது அப்போ மாற்று சிந்தனைக்கு அவசியம் இருக்குது, சரிங்களா? கார்ல் மார்க்ஸ் வந்து இன்னைய ஜெர்மனு அந்த காலத்துல பிரஷ்யான்னு சொன்னாங்க. அங்கே வந்து பிறக்கிறாரு, அங்கே வளர்றாரு, அங்கே படிக்கிறாரு. படிச்சுட்டு ஒரு பேப்பர் நடத்துறாரு. அவர் ஒரு பிரபு, அவர் நோபல்னு சொல்லுவாங்களா, ஒரு பிரபு, நல்ல வசதியான ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்றாரு. பிரபுனாக்கா நம்ம ஊர்ல வந்து படத்தில் நடிக்கிற பிரபுல, நம்ம ஊருக்கு ஈக்குவலாக சொல்லணும்னா நாயக்கர்கள், சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் வரி வசூல் பண்ணி அந்த ஏரியா நிர்வாகத்துக்கு பொறுப்பானவர்கள். அரசாங்கத்துக்கு பத்து ரூபா கட்டணும்னா இருபது ரூபா வாங்கிட்டு பத்து ரூபா கட்டின நாயக்கர்கள், சரிங்களா? அது மாதிரி உள்ளவங்க. அப்போ அங்கே அந்த பொண்ணு வந்து ஜென்னியை கல்யாணம் பண்றாரு. கல்யாணம் பண்ணிட்டு இவர் வந்து இந்த பொது உடைமை அப்படின்னு எல்லாருக்கும் எல்லாம் இருக்கணும், எல்லாரும் சமமாக இருக்கணும், இது மாதிரி இந்த ஹேகல்ங்கிற ஒரு ஒரு ஐடியாவில் வர்றாரு. ஆடம் ஸ்மித்தோட வந்து எக்கனாமிக் கொள்கைகளை படிக்கிறாரு. போட்டு ஒரு கலவையை உருவாக்கி இவர் ஒரு இதை கொண்டுகிட்டு வர்றாரு. அப்போது அந்த நாட்டில் அவரால் இருக்க முடியல. ஏன்னா பத்திரிகை நடத்துறாரு, அரசு மன்னராட்சி. ஸோ இது பேச முடியாது, நாட்டை விட்டு விரட்டுறாங்க. ஜென்னியோட கிளம்புறாரு, பெல்ஜியம் போடுறாரு, அதுவும் மன்னராட்சி. அங்கே போய் அங்கேருந்து விரட்டி விடுறாங்க. பிரான்ஸுக்கு போடுறாரு, ஸோ அங்கேயும் விரட்டி விடுறாங்க. இங்கிலாந்து போயிடுறாரு, அங்கேயும் மன்னராட்சி. ஆனால் வந்து இங்கிலாந்து எந்த காலம்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது காலகட்டத்தில். இவர் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஆரம்பத்தில் இருபது வாக்கில் பிறக்கிறாரு.
கடைசியில் ஒரு எண்பத்தி நாலில் இறந்து போயிடுறாரு. அப்படிங்கும்போது இதில் வந்து இந்த மூணு நாடு விரட்டி விட்டதுனால போய் இங்கிலாந்தில் தங்கிடுறாரு. அங்கேயும் இந்த வந்து இந்த எழுதுறது, இந்த கொள்கை, ஆக்ஸ்போர்டில் இது மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு அவருக்கு. ஸோ அப்போ அந்த ஏங்கல்ஸ், ஃப்ரெட்ரிக் ஏங்கல்ஸுங்கிறவர் ஒருத்தர் இதே சிந்தனை உள்ளவர். அவர் இவரோட பணக்காரரோட பையன். அவங்க அப்பாவுக்கே வந்து ஒரு டெக்ஸ்டைல் மில்லெல்லாம் வந்து இங்கிலாந்தில் இருந்துச்சு. சரிங்களா? அப்போ இவர் வந்து குடும்பம் நடத்தவும் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஏங்கல்ஸ் வந்து அவர் சம்பாரித்து இவருக்கு கொடுக்குறாரு. கால் மார்க்ஸுக்கு ஜெர்மன் தெரியும், ஆனால் ஆங்கிலம் அந்த அளவுக்கு எழுதவோ எழுத தெரியாது. சரிங்களா? அவர் கருத்தை ஆங்கிலத்தில் சொல்கிற அளவுக்கு ஒரு புலமை இல்லை. ஸோ இது எழுதுறதுக்காகவும் பணத்தை உதவி பண்ணுறதுக்கையும் ஏங்கல்ஸை பயன்படுத்திக்கிறாரு. சரிங்களா? அது நான் நட்புன்னு வச்சுக்கிட்டு இருந்தாலும் அதுவே உழைப்பு சுரண்டல். ஒருத்தன் சம்பாரித்து இன்னொருத்தன் குடும்பம் நடத்திருக்கான். சரிங்களா? அவர் வந்து அதான் சொல்கிறேன்ல, கார்ல் மார்க்ஸ் ஒரு மிகப்பெரிய சோம்பேறி. அனைவரும் சமமாக இருக்கணும், எவனா உழைச்சி இவனுக்கு கொடுக்கணுங்கிறதுல ஒரு சிந்தனையில் இருந்தால். சரிங்களா? அப்போது அவர் இந்த டஸ் கேபிட்டல் எழுதினாரு அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. டோட்டலாக ஃபெயிலியா ஃபெயிலான ஒரு ஐடியாலஜி தான் இந்த டஸ் கேபிட்டல், மார்க்சிசம் எல்லாமே இங்கே போட்டு உருட்டிட்டு கிடக்குறாங்க. சரிங்களா? அப்போது ஏங்கல்ஸு சம்பாரிச்சு கொடுக்குற, அதை வச்சு ஒரு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காரு. கால் மார்க்ஸுக்கும் ஜென்னிக்கும் ஒரு ஏழு குழந்தை பிற உருவாகுது. சரி, அதில் ஒன்று வந்து டெலிவரி ஆகாமே செத்து போயிடுது, ப்ரெக்னன்சிலே செத்து போயிடுது. மூணு குழந்தை பெரிய ஆளாக வர்றாங்க. ரெண்டு பேர் ரெண்டு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயசு கூட வரல, அதுக்குள்ளேயுமே செத்து போயிட்டாங்க. இன்னொரு குழந்தை வந்து எட்டு வயசுல வந்து இந்த டிபி டிபிங்கிறது அதான் இந்த காச நோய், அது மாதிரி வந்து அந்த குழந்தையும் செத்து போயிடுது. ஏன்னா இவர்கிட்ட வந்து வைத்தியம் பார்க்கறதுக்கு இவருக்கு சாப்பிடவே வழி இல்லை, அப்புறம் எப்படி வைத்தியம் பார்ப்பார்? சரிங்களா? அந்த காலகட்டத்திலும் சரி, இன்னைக்கு வரையும் அந்த இன்னைக்கு வந்து ஈக்குவாலிட்டி ரொம்ப பேசுகிறோம். அந்த காலகட்டத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரெட் வின்னர்னாலே ஆம்பளை தான். சரிங்களா? அதுக்காக பொம்பளை வேலை செய்யலாம் இல்லை, யூரோப்பில் வேலை செஞ்சாங்க, அவங்க பங்களிப்பு உண்டு. இன்னைக்கும் இந்தியாவிலையும் பெண்களோட பங்களிப்பு உண்டு. பட் பிரெட் வின்னர்னா வெளியில போய் சம்பாரிச்சுட்டு வந்து வீட்டுக்கு கொடுக்கறது அப்படின்னா ஆம்பளையோட வேலை. அதை இவர் செய்யலை. ஒரு பொறுப்பற்ற புருஷன், பொறுப்பற்ற அப்பா, சமூகத்தை வந்து திருத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இவர் உழைக்காம உட்காந்துக்கிட்டு இன்னொருத்தன் உழைச்சி கொடுக்கணும், ஏங்கல்ஸை பிடிங்கி தின்னுக்கிட்டு உட்காந்துருந்தவர். ஸோ இது பேசி புண்ணியம் இல்லை. சரிங்களா? கார்ல் மார்க்ஸ் ஒரு ஃபெயில்டு மேன். அவரோட Das Kapital is a failed ideology, அவ்வளோதான். அப்போது ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து கம்யூனிசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு அஞ்சு நாட்டில் தான் இருக்குது உலகத்திலே. இதுக்கு முன்னாடி ரஷ்யாவில் இருந்துச்சு, சோவியத் ரஷ்யா, லெனின் லெனின் அங்கே சாருங்கிற மன்னராட்சியை கவிழ்த்துட்டு அந்த முதலாம் உலகப் போர் காலத்திலே வந்து அந்த சண்டையை அவ போட்டுட்டு அவரை காலி பண்ணிட்டு இவங்க ஆட்சியை பிடிச்சாங்க.
சர்வாதிகாரியாக தான் இருந்தார் ஸ்டாலின். ஒரு ஏழு வருஷம் ஆட்சி பண்ணார், எல்லா அதிகாரத்தையும் பிடிச்சாரு. அப்புறம் அதுக்கப்புறம் ஸ்டாலின் வந்தார். ஸ்டாலினோட ஆட்சி உங்களுக்கு தெரியும். அந்த எல்லா நாடும் சோவியத் ரஷ்யாவுன்னு இருந்த நாடுகள் எல்லாம் இணைத்து என்ன சொல்கிறது, இப்போ கேபிட்டலிசம் அப்படின்னா வந்து முதலாளித்துவம், ஸோ மூலதனத்துவம். கேபிட்டல்னா மூலதனம் தான், முதலாளித்துவம்னு வராது. ஸோ மூலதனம் யார் போடுறான்னா அவன் அதுக்கான பங்கு எடுத்துக்குவான், சரிங்களா? இது வந்து இப்போ அமெரிக்கா, யூஎஸ்ஸு, அந்த இங்கிலாந்து இந்த மாதிரி கொள்கையில் உள்ளவங்க, பிரான்ஸு, சரிங்களா? அப்போ இதுக்கு மாற்ற இவங்க ரஷ்யாவில் வந்து இந்த கால் மார்க்ஸோட ஐடியாலஜி படிச்சுட்டு ஐடியாலஜி படிச்சுட்டு இவங்க கொண்டுட்டு வந்தது வந்து பொது உடைமை, எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்னா எல்லாரும் எல்லா வேலையும் செய்யணும். அரசாங்கம் உனக்கு சோறு கொடுக்கும், துணி கொடுக்கும், இருக்கிறதுக்கு வீடு கொடுக்கும், அடிப்படை தேவை மூணும், இது மூணும் கொடுப்பான். இதில் யாரும் பெரிய ஆளும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எவன் எந்த வேலையை செஞ்சாலும் ஒரே கொஞ்சோண்டு பாக்கெட் மணி மாதிரி கொஞ்சோண்டு சம்பளம் கொடுப்பாங்க. பட் இவென்ச்சுவலி என்ன ஆகும்னாக்கா வந்து உங்களுக்கு அந்த பணம் எங்கேருந்து வரும்? நீங்கள் பிரிண்ட் பண்ணி பிரிண்ட் பண்ணி கொடுக்க முடியாது. ஸோ எல்லாமே அரசாங்கமே கொடுக்குது, அரசாங்கம் டேக்ஸ் பண்ண முடியாது. எல்லா வேலையும் செய்யும்போது அப்போ என்ன பண்ணுதுனாக்கா வந்து இவங்க வெப்பன்ஸை கொஞ்சம் வெளில விற்றாங்க, சரிங்களா? அவ்வளோதான். பெரிய அப்போது ஆயில் எக்ஸ்போர்ட்லாம் பெருசாக ரஷ்யாவில் நடக்கலை. அப்படிங்கும்போது இவங்கள்ட்ட ரீசோர்ஸ் இல்லை. அப்போது பசி, பட்னி, நிர்வாக குறைபாடு, அப்போ போராட்டம் வருது, வெடிச்சிட்டு எல்லாம் பிரிச்சுட்டு ஓடினா கோர்பச்சேவ், மைக்கேல் கோர்பச்சேவ் பிரித்து விட்டார், சரிங்களா? பெர்லின் வால் விழுந்ததோட யூஎஸ்எஸ்ஆர் உடஞ்சி போச்சு. அப்போ அந்த சர்வாதிகாரத்தன்மையை தான் அது குறிக்குது. ஆட்சியில் பவரில் இருக்கிறவன் அவன் ஏதாவது ஒரு கொள்கை அப்படின்னு திணிச்சான்னா அதை மக்கள் ஏற்றுக்கணும். எதிர்த்தான்னாக்கா கொல்லப்படுவான். குலாக்குன்னு சொல்லுவாங்க ரஷ்யா பொறுத்த, தூக்கி கொண்டு வச்சு உங்களுக்கு என்ன ஆகும்னே தெரியாது. சாப்பாடு போடாமல் கொல்லுவான், இல்லை அடிச்சு கொல்லுவான். இப்போ ரஷ்யாவோட விளாடிமிர் புட்டின் எதிர்கட்சி தலைவர் அலெக்சி நெவால்னியை அப்படிதான் அரெஸ்ட் பண்ணாரு. ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துலேயே ஆள் வந்து அப்படியே நெவால்னி வந்து அந்த ரேடியோ ஆக்டிவ் கெமிக்கல்ஸ் வந்து பாய்சனை கொடுப்பாங்க போல இருக்கு. ஆள் அப்படியே இதாகி கேன்சர் வந்து செத்து போயிட்டார். இன்னைக்கு வரையும் ரஷ்யாவில் தான் நிலைமை. ஆனால் இன்னைக்கு ரஷ்யா வந்து கம்யூனிஸ்ட் கிடையாது, அவங்க வந்து ஆலிகார்கின்னு சொல்கிறாங்க, பணக்காரங்களால் நடத்தப்படும் ஒரு நாடு. அது ஒரு வேற சிஸ்டம். இந்த அஞ்சு நாடு நினைக்கிறதுனா கியூபா ஒன்று, சைனா சொல்லிக்கிறாங்க, அது சொல்லுவோம் அடுத்து, North Korea, Vietnam and Laos, சரிங்களா? இதில் வந்து கம்யூனிசம், அப்சல்யூட் கம்யூனிசம் அப்படின்னா நார்த் கொரியா மட்டும்தான், சரிங்களா? அங்கே தான் வந்து அது என்னன்னா அதுவும் வந்து நெப்போட்டிசத்தை தான் தான் சொல்கிறல. ஒரு தலைவர் அவன் மயன், அதுக்கு அடுத்து அவன் பேரன் இப்போ ஆட்சி பண்ணுறான், சரிங்களா? கிம் ஜாங் உன் வந்து அந்த முதல் தலைவரோட பேரன், கிம் ஜாங் இல்லு மயன், அந்த மூ இது. ஸோ இவங்க குடும்ப ஆட்சி ஆகி போயிருச்சு. அந்த நாட்டில் வந்து மக்களுக்கு உரிமை ஒன்றும் கிடையாது. நினச்ச மாதிரி முடி வெட்ட முடியாது, சரிங்களா? நினச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ண முடியாது. தலைவர் என்ன சொல்கிறாரோ அதான் செய்யணும்.
இல்லைனாக்கா வந்து உங்கள் தலையில் குண்டு வெடிக்கும், முடிஞ்சு போயிடும். இல்லைன்னா ஜெயிலில் போட்டு உங்களை சாவடிச்சிருவாங்க. அந்த இடத்துல நீங்கள் பேசுகிறதுக்கு உரிமை கிடையாது. உன்னை எல்லாருமே வந்து கண்காணிப்பான். இந்த மாதிரியான நாடு, சரிங்களா? வளரலை, சோத்துக்கு அங்கே பிச்சை எடுக்கிறான். ஒரு மனிதாபிமானமாக எதுவுமே மனித உரிமைங்கிறது ஒன்று இல்லாத ஒரு நாடு தான் நார்த் கொரியா. ஆனால் அவங்க தான் அப்சல்யூட் கம்யூனிசம் வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து வியட்நாம் தெரியும். வியட்நாம் வியட்நாம் வாரு, அதுக்கப்புறம் சீரழிஞ்சு இப்போ வந்து அவங்க வந்து ஃபுல்லாக சோசியலிசம்னு சொல்கிறாங்க. இது ஒரு பெரிய ஃப்ராடு வேலை பேசுவாங்க. சோசியலிசம், லெப்டிஸ்ட் லெப்டிஸ்ட்னு சொல்லுவாங்க. என்ன இடதுசாரிகள் அப்படிம்பாங்க. என்னையா சோசியலிசம்? கம்யூனிசத்தில் என்னையா சோசியலிசம்? ஒரு இளவும் கிடையாது. இன்னைக்கு வியட்நாம் வந்து அதிக அளவு ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈர்க்கக்கூடிய ஒரு நாடு, வெளிநாட்டு முத மூலதனத்தை ஈர்க்கக்கூடிய நாடு. அப்போ வெளிநாட்டுலேருந்து ஒருத்தன் காசு உன் நாட்டில் முதலீடுறான சம்பாதிக்கிறதுக்கு தான், சரிங்களா? எவனும் வந்து உனக்கு சேரிட்டி பண்ணுறதுக்கு கொடுக்கல. அப்போது நீ அதிகமாக வந்து எஃப்டிஐஐ வந்து நீ அட்ராக்ட் பண்ணுற அப்படின்னாக்கா வந்து அதுக்கு பேர் சோசியலிசம்னு சொன்னான்னா ஒன்றும் இல்லை. சைனா, வியட்நாம், லாவோஸ் இல்லை. சைனா, வியட்நாம், லாவோஸ் மூணும் ஒரே ஒரு கட்சி இருக்கிற நாடு, சரிங்களா? அது வடகொரியா வந்து ஒரே ஒரு குடும்பம் தான் ஆட்சி. அது அது கட்சியெல்லாம் சும்மா அது பேச்சு, ஒரு குடும்பம் தான் ஆட்சி பண்ணுறது. இந்த மூணுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி கம்யூனிஸ்ட், கம்யூனிஸ்ட் தான் அந்த நாட்டில் கம்யூனிசங்கிற ஒரு கட்சி. ஆனால் பண்ணுறது எல்லாமே வந்து மார்க்கெட் எக்கானமிக்கு மாறிட்டாங்க, சரிங்களா? அவங்க கம்யூனிசம் கார்ல் மார்க்ஸ் சொன்னதுக்கும் அவங்க செய்கிறதுக்கும் ஒன்றும் சம்மந்தமே கிடையாது. டோட்டலி அவங்க வந்து மாறிட்டாங்க. ஒரு கட்சிங்கிறத என்ன பண்ணால் எஃபெக்டிவாக அவன் வந்து இதில் இதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா இதில் இன்வெஸ்ட் பண்ணுறான். மற்றபடி ப்ரைவேட்டு இன்வெஸ்டர்லாம் வந்துட்டாங்க. இப்போ எல்லாரும் சமமெல்லாம் கிடையாது அங்கெல்லாம், சரிங்களா? சமம்லாம் அதெல்லாம் வேறு வேறு கிளாஸ் உண்டாயிருச்சு. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சம்பாதிக்கிறவன் அவனுக்கு சம்பளம் வரும், வெளிநாட்டு முதலாளி வர்றான்னா அவன் ஒரு சம்பளத்தை கொடுப்பான், வேலை செய்கிறவனுக்கு சம்பளம் வரும், வேலை செய்யாமல் வந்து வேடிக்கை பார்க்குறவனுக்கு சம்பளம் வராது. அப்போ வந்து சமூகத்தில் மேலே கீழே வரத்தான் செய்யும், அது தவிர்க்க முடியாது. சைனா பொறுத்த வரையும் இன்னமும் கம்யூனிஸ்ட் அவங்களும் ஒரே தான். இந்த சிசிபி அப்படின்னு சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டிங்கிற ஒரு கட்சி தான் ஆட்சி, சரிங்களா? வேற கட்சிகள் நாடல. அப்போ மாசேதுங் அப்படிங்கிறவர் ஒரு படையை திரட்டிக்கிட்டு தெற்கேருந்து வடக்க வரையும் போகிறாரு. அவர் போயிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் மிலிட்ரி, அதான் அந்த மன்னராட்சி வந்து அது முன்னாடியே முடிஞ்சிருச்சு. அந்த வந்து ஜனநாயகம் இருந்துச்சு. அந்த ஜனநாயகத்தை விரட்டி விட்டு ஒரு ஆட்சியை பிடிக்கிறாரு. அந்த ஜப் ஜப்பான் வந்து மஞ்சூரியா சண்டைக்கு வந்தப்போ இவருக்கு வாய்ப்பை பிரித்து பூந்து அடித்து பிடிச்சிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் ஃபுல்லாகவே கன்சலாடேட் பண்ணிட்டு அவர் எழுபத்தி ஆறில் சாகிற வரையும் அவர் தான் சேர்மன் மாவ். சரிங்களா? அந்த ஆள் என்னென்ன பைத்தியகாரத்தனத்தை நினைச்சானோ அதெல்லாம் மக்கள் மேலே திணிச்சான். சரிங்களா? ஒரு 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 குறைச்சபட்ச மதிப்பீடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கோடி பேரை கொன்றிருப்பான் கொன்றிருப்பான். சரிங்களா? அதாவது விவசாயம் பார்க்குறவனை தூக்கி நீ நாளையிலேருந்து நீ வாத்தியாரா போம்மா, வாத்தியாரா இருக்கிறவனை கூப்பிட்டு நாளைக்கு நீ இரும்பு உருக்கும்மா, இரும்பு உருக்குறவனை கூப்பிட்டு நீ நாளையிலேருந்து நீ ரோடு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு போவோம்மா. இந்த மாதிரி மதத்தை ஒழிச்சிருவாங்க. அந்த கம்யூனிஸ்ட் நாடு எல்லாமே மதத்தை ஒழிச்சிருவாங்க. அது ஒன்று. கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடாது எங்களுக்கு. ஏன்னா இவன் சொல்கிறதான் அவன் கேட்கணும். இந்த கடவுள் நம்பிக்கை இதெல்லாம் கேட்கக்கூடாது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இவர் செத்தவனா டெங் ஜியோபிங்னு ஒருத்தர் வர்றாரு. டெங் ஜியோபிங் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவு வந்து மார்க்கெட் எக்கனாமியை குறி வைக்கிறாப்புல. அந்த நாலு விஷயத்தை பார்க்குறாப்புல: தொழிற்சாலை வளர்ச்சி, வேளாண் வளர்ச்சி, பாதுகாப்பு, அந்த உற்பத்திகள் மற்றும் அந்த ஏற்றுமதியை பார்க்குறாப்புல. நாடு பூம் ஆகுது. சரிங்களா? இன்னைக்கு ஜப் இன்னைக்கு சைனா வந்து ஏறக்கு இன்னைக்கு வந்து ரெண்டாவது பெரிய பொருளாதாரம். அமெரிக்காவுக்கு அடுத்து தான் பொருளாதாரம். அமெரிக்காவுக்கு அடுத்த நிலைமையில இருக்கிற ஒரு மிலிட்ரி, ஆராய்ச்சிகள், கண்டுபிடிப்புகள் எல்லாமே அதிக அளவு நடக்குது. அமெரிக்காவுக்கு அடுத்த பெரிய மார்க்கெட்டு அப்படிங்கும்போது அந்த அளவுக்கு உருவாகிட்டாங்க. ஏன்னா வந்து இப்போ சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, சைனாவில் வந்து அரசாங்கம் வந்து Beijing to Shanghai to Beijing வந்து புல்லட் ட்ரெயினுக்கு நாங்கள் வந்து ரோடு போட போகிறோம் அப்படின்னா ஒரு ஒரு எட்நூறு கிலோமீட்டர் நினைக்கிறேன், நாலு வருஷத்தில் போட்டுருவோம் அப்படின்னு புல்லட் ட்ரெயினுக்கு. சரிங்களா? நீங்கள் சாதாரண ட்ராக்கில் புல்லட் ட்ரெயினுக்கு போட போகிறோம் அப்படின்னா நாலு வருஷத்தில் செய்வோம் அப்படின்னாக்கா அந்த அந்த தூரத்தை வந்து மூன்று வருஷத்துலேயே முடிச்சிடலாம். சரிங்களா? ஏன்னா எதுக்குறதுக்கு எதிர்கட்சியோ வேற கன்சல்டேஷன் இல்லை, சட்டம் அவ்வளோதான், எல்லாரும் ஃபாலோ பண்ணி ஆகணும். அது யாரும் கேள்வி கேட்க முடியாது. ப்ரொவின்சியல் சட்டம் இல்லை, மத்திய அரசோட சட்டம் அப்படின்னா கேள்வி கேட்கறதுக்கு வேலையே கிடையாது. என்ஜினியர் சொல்றாரு இது வழியே தான் போகணும் அப்படின்னாக்கா இது வழியே தான் போகணும், வேற வழியில இல்லை இல்லை இங்கே வந்து கோயில் இருக்கு, இல்லை இங்கே வந்து குடும்பம் வீடு இருக்கு, பேசுறதுக்கு வேலை இல்லை. நான் மூன்றரை வருஷத்துல முடிச்சுட்டாங்க. இதே இந்தியாவில் வந்து ஒரு மூன்றரை வருஷத்துல இது மாதிரி ஒரு திட்டம் ஒரு எட்நூறு கிலோமீட்ரு ரயில்வே ட்ராக் போடுறது அப்படின்னாக்கா வந்து நம்ம ஆளுங்க வந்து ஒரு எட்டு அடி தூரத்துக்கு கூட ட்ராக் போட மாட்டோம். கன்சல்டேஷன், கேள்வி கேட்பான், கோர்ட்டுக்கு போவான், ஸ்டே வாங்குவான். ஸோ இதுதான் இது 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 ஒரு ஃபண்டமெண்டல் பிரச்சனை இருக்குது நமக்கும் அவங்களுக்கும். ஸோ அவங்களோட வளர்ச்சிங்கிறது ஒரு குறுகிய நோக்கத்தில் அவங்க நினச்சதை செய்வாங்க. அது சரியா தப்பாங்கிறது அதுக்கப்புறம் தான் பார்ப்பான். கன்சல்டேஷனுங்கிறது ஒன்றும் கிடையாது. ஆனால் நம்மள்ட்ட அப்படி கிடையாது. நம்ம இதெல்லாம் பண்ணி தான் போகணும். சரிங்களா? இப்போ இந்தியாவுக்கு வருவோம். கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறது இந்தியாவுக்கு தேவையில்லாத ஒன்று.
வெஸ்ட் பெங்கால் ஜோதி பாசு அஞ்சு தடவை ஆட்சி பண்ணார். அஞ்சு தடவை. இந்த மும்தா ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட் ஆட்சி தான் இருந்துச்சு. தொடர்ந்து அஞ்சு முறை. அது வெஸ்ட் பெங்கால் வந்து அந்த ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கம்யூனிஸ்ட் ஆட்சிக்கு முன்னாடி ஒரு நல்ல நிலைமையில இருந்த ஒரு மாநிலம். தொழிற்சாலை, உற்பத்தி, அங்கே விவசாயம், கண்டிப்பாக விவசாயம், அது நல்ல டெல்டா ஏரியா, விவசாயம் எல்லாமே நல்ல நிலைமையில இருந்துச்சு. இது எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டாங்க. இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால் வந்து ஒரு பிச்சைக்கார மாநிலம். சரிங்களா? ஒரு அண்டர் டெவலப், வெல் அண்டர் டெவலப்டான மாநிலம். காரணம் இவங்களோட ஆட்சி முறைகள். சரிங்களா? இவங்க வந்து கொள்கை அளவில் வந்து ஒரு விஷயத்துல செல்லாத ஒரு விஷயத்த செலுத்த மல்லு கட்டுவாங்க. இப்போ இந்தியா பொறுத்தவரை இது வந்து ஒரு அப்போசிஷன் இருக்கிறது. நீங்கள் சைனாவில் உள்ள மாதிரி ஜோதி பாசு நினைச்சதெல்லாம் இங்கே வந்து வேகாது. சரிங்களா? அப்படிங்கும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த இருக்கிற இண்டஸ்ட்ரி எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வேலைவாய்ப்பு எல்லாமே போயிருச்சு. கேரளாவில் இருக்கு அப்படின்னா கேரளா கேரளாவில் வந்து பெரிய உற்பத்தியெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா வந்து சிவப்பு சட்டையை மாட்டிக்கிட்டு வந்து போராட்டத்தை பண்ணிடுறான். அதனால் அங்கே அது வந்து ஒரு எஃப்டிஐக்கான ஒரு ஏரியாவே கிடையாது. நம்ம இதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த ஃபாரின் ரெமிட்டன்ஸ் அதிகம், வெளிநாட்டை வேலை செய்கிறவங்க அதிகம், விவசாயம், டூரிசம் அதிகம். ஸோ இந்த செக்டரை வச்சுட்டு அந்த மாநிலம் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, அதே மாதிரி தொடர்ந்து கம்யூனிஸ்ட்லாம் அங்கே ஆட்சி பண்ணாக்க போயிடும். அவங்க வந்து ஒரு அஞ்சு வருஷம் கம்யூனிஸ்ட்டு, ஒரு அஞ்சு வருஷம் காங்கிரஸ், இப்படி மாற்றி மாற்றி இழுத்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அங்கே இருக்குது. திரிபுராவெல்லாம் போயிடுச்சு. அப்படிங்கும்போது என்ன ஒன்று இங்கே இந்த இந்த நக்சல், மாவோயிசம் இதெல்லாம் யாருன்னா அந்த கம்யூனிஸ்ட் தீவிரவாதம் தான். இந்தியாவுக்கு எதிராக செயல்படுவாங்க. கடவுள் நம்பிக்கையை குறைக்க குறை சொல்லுவாங்க, கடவுள் நம்பிக்கை. ஆனால் ஆனால் இவங்க குறை சொல்லுவாங்க, இவங்க சட்டத்தை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. சரிங்களா? ஒன்று நீங்கள் எதாவது ஒன்று ஃபாலோ பண்ணணும். ஒன்று சாமிக்கு பயப்படணும், இல்லைன்னா சட்டத்துக்கு பயப்படணும். ரெண்டுக்கும் பயப்படாமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஐக்கியத்தனமாக தானே இருப்பாங்க. சரிங்களா? அப்படித்தான் இந்தியாவில் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் வந்து ஆட்சிக்கு வந்து அப்படியே வந்து அதிகாரத்தை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா சர்வாதிகாரியாக மாற்றிடுவாங்க. அதனால அவங்க வராமல் இருக்கிறது, அவங்கள ஒழிக்கிறது நல்லது. இந்த திமுக தயவுனால அந்த தமிழ்நாட்டில் கொஞ்சம் இருக்கிறாங்க. அதில் இந்த ஒரு சில செயல்பாட்டாளர்கள்லாம் இருக்கிறாங்க. அருணன், அவர் இந்த திமுகவுக்கு முட்டு கொடுத்து டிவி டிபேட்டில் பேசுறதை வச்சுட்டு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காப்புல. கொள்கைக்கும் அவரோட கொள்கைக்கும் திமுக கொள்கைக்கும் என்ன ஒரு சம்பந்தம்னு தெரியலை. காசு வந்தால் போதும், அவ்வளோதானே.
ஜெயரஞ்சன் ஜெயரஞ்சன் வந்து திமுக வந்து பிளானிங் கமிஷன் தலைவராக போட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? அந்த மனுஷன் வந்து ஆத்து ஆத்துன்னு ஆத்துவார். போன ஆட்சி முறையில் வந்து இந்த நாலரை லட்சம் கோடி கடன் இருக்கிறதுனால இதுக்கு எப்படி வட்டி கட்டுவான், என்ன வருமானம் இருக்கு, என்ன ஸ்கீம் வச்சிருக்க அப்படிலாம் சொல்லுவாப்புல. இப்போ பத்து லட்சம் கோடி போயிருச்சு. இவர் தான் பிளானிங் கமிஷன். சரிங்களா? பத்து லட்சம் கோடிக்கும் பத்து ஒரு பத்து பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கட்டினாங்கன்னா ஒரு லட்சம் கோடி போயிடும். தமிழ்நாட்டோட வந்து ஆனுவல் இன்கமே வந்து ஒரு ரெண்டே கால் டு ரெண்டரை லட்சம் கோடி தான். அதில் வந்து அதில் ஏறக்குறைய முப்பது சதவீதம் வந்து நீ வட்டி கட்டிக்கிட்டு இருக்க. சரிங்களா? இப்போ ரெண்டு மூணு அமைச்சரவைக்கு ஒதுக்க வேண்டியது, குறிப்பாக அந்த கல்வி, பாதுகாப்பு, இதுக்கெல்லாம் ஒதுக்க வேண்டிய நிதியை வந்து நீ வட்டியாக கட்டிக்கிட்டு இருக்க. சரிங்களா? இலவச பேருந்து பயணம் மகளிருக்கு கொடுத்தது ரொம்ப பெருமையாக பேசுவாப்புல, ரொம்ப பெரிய எக்கனாமிஸ்ட் மாதிரி பேசுவாப்புல. சரிங்களா? கம்யூனிஸ்டுக்காரங்களுக்கு சம்பாதிக்க தெரியாது, செலவு பண்ணுறதுன்னா வக்கனையாக பண்ணுவாங்க. எவனா சம்பாரிச்சு கொடுத்தா செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. அதுதான் ஜெயரஞ்சன்லாம் வந்து ஒன்று நீங்கள் கம்யூனிஸ்ட்னு சொல்லிக்கோங்க, எக்கனாமிஸ்ட்னு எப்படி சொல்ல முடியும்? எனக்கு அது புரியவே மாட்டேங்குது. கம்யூனிஸ்டுக்கும் எக்கனாமிஸ்ட் எக்கனாமிஸ்டுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் என்ன சம்பந்தம்? நீ கொள்கை அளவில் வந்து பொருளாதாரத்தை அழிக்கக்கூடிய வரி வாங்குறத குறை சொல்லுவ. சரியா? வரி வாங்காம நீ எப்படி அரசாங்கத்தை நடத்துவ? பிச்சை அடிப்பியா வெளியில போய் எவனா டூ இது எய்டு கொடுப்பான்னு? புரியாத விஷயம். சரி, ஏன்னா அதான் சொல்றேன், ஒரு கம்யூனிஸ்ட் சிந்தனைவாதி எக்கனாமிஸ்டா இருக்க முடியாது. சரிங்களா? அது டெமோக்ரஸில எக்கனாமிஸ்டா இருக்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை. அதான் சொல்ல வர்றேன். ஏன்னா இப்போ எங்க ஊர் பக்கம் வந்து சொல்லுவாங்க, இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க கிராமத்துல நெல் விலையை ஏற்ற சொல்லி போராடுவாங்க, நகரத்துல வந்து அரிசி விலையை குறைக்க குறைக்க சொல்லி போராடுவாங்க. இதுதான் அவங்களோட எக்கனாமிஸ்ட் எக்கனாமி எக்கனாமிக்கல் ஐடியா. ரெண்டுக்கும் சம்மந்தமே இருக்காது. ரெண்டும் அப் ஏன்னா நேர் அது எதிர்மறையான விஷயங்கள். நெல் விலை ஏறினாக்கா அரிசி விலை ஏறும். விவசாயி நல்லா இருக்கணும்னு நீ நெல் விலை ஏற சொல்லி போராடணும்னா அரிசி விலை கண்டிப்பா ஏறும். சரிங்களா? அது நெல்லுலேருந்து தானே அரிசி வருது. ஆனா நகரத்துல போயிட்டு அவன் அங்க உள்ள அவனுக்கும் விவசாயத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அங்க வந்துட்டு அரிசி விலையை குறைக்க குறைக்க சொல்லி போராடுவோம். இதுதாங்க கம்யூனிசம். ஒரு வாழ்க்கைக்கு, ஒரு நாட்டுக்கு ஒவ்வாத, நாட்டுப்பற்று இல்லாத, ஒரு அடிப்படை பொருளாதார அறிவு இல்லாத ஒரு சிந்தனை தான் கம்யூனிசம். சரிங்களா? கலாச்சாரத்தை அழிக்கக்கூடிய அவ்வளவுதான் கம்யூனிசம். இது நம்ம அண்ணன் வெங்கடேஷ்லாம் ரொம்ப பேசுவாப்புல, கேள்வியெல்லாம் கேட்பாப்புல. ஆனா சும்மா போயிட்டு சம்பளத்தை வாங்கிட்டு வந்துருவாப்புல, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. கம்யூனிசங்கிறதே ஒரு, அது இந்திய கம்யூனிசமாக இருக்கட்டும், மார்க்சிசமாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஃப்ராடு. ம் கிராமத்தில் கூட இந்த மாட்டு பண்ணை மாட்டு சந்தையிலலாம் பார்த்தீங்கன்னா சிவப்பு துண்டை போட்டுக்கிட்டு நிற்பாங்க. ஆனால் ஒரு இல்லை ஒரு சிவப்பு துண்டை போட்டுக்கிட்டு இருக்க ஒரு ஆள் வந்து அவர் வயலில் வந்து வேலை செய்வாங்களே அந்த கூலி தொழிலாளர்கள், ஒரு ரெண்டு வடை கேட்டு ஒரு நூறு வடை கூட கொடுங்க அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. இல்லை ஒரு சம்பளம் போன வருஷம் ஒரு ஒரு நாற்று பறிக்கிறதுக்கு ஒரு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கியிருப்பாங்க. இந்த வருஷம் ஒரு நூறுரூவா சேர்த்து கொடுங்க அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க வந்து முதலாளிகளுக்கு எதிராக பேசுவாங்க. இந்த காலகட்டத்தில் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் நீங்கள் எந்த தொழிலை செய்ய முடியும்? எப்படி வளர்ச்சி அடைய முடியும்? இந்த அடிப்படை அறிவு இல்லாமல் அவனா அதானி அம்பானின்னு இருப்பாங்க. அதுதான். ஸோ இதுவே ரொம்ப பேசியாச்சு. கம்யூனிசங்கிறது இந்த நாட்டுக்கு தேவையில்லாத ஒன்று, எந்த நாட்டுக்கும் தேவையில்லாத ஒன்று. சர்வாதிகாரத்தை உருவாக்கும். மக்களுக்கு உரிமை இருக்காது. உரிமை மக்களோட உரிமையெல்லாம் பிடிச்சிரும், பிடுங்கிடுவாங்க. அவன் நினைக்கிறதான் நீ சொல்லணும், அவன் சொல்கிற ச கலரில் தான் சட்டை போடணும், அவன் நினைக்கிற மாதிரி தான் நீ வந்து தாடி வச்சுக்கணும், அவன் நினைக்கிற மாதிரி தான் முடி வெட்டணும்னு சொல்லுவான். இதை நீ எதுக்கிறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது. எதிர்த்தன்னா உன்னை தூக்கி ஜெயிலில் போட்டு உனக்கு என்ன ஆகும்னு உன் குடும்பத்துக்கே தெரியாம போயிடும். அதுதான் கம்யூனிசம். ஸோ இது நமக்கு தேவையில்லாத ஒன்று. நன்றி.